ஒரு இனிய பேசு தம்பி வீரேஸ்வரன் தம்பி லயலாமணி அடி அடி அடிச்சு அந்த பட்டாசு இந்த பட்டாசு பெரிய பட்டாசா இருக்கு எப்படி தயார் பேச்சு பேச்சு இல்ல தாப அவருடைய மாவட்டத்தில் நம்ம நீ ப் பண்ண இவருடைய மாவட்டம் எந்த மாவட்டத்த போனாலும் இப்படி நான் தமிழ்டைமை வைக்க ஆரம்பிச்சி இப்படி பேசி கொள்கிற படம் இப்படி அதை வளத்துக்கறீங்க அண்ணன் ஓடி ஓடி நான் உனக்கு என்ன ஒரு தப்பான அவர் பாளைனால ஹேண்டில் பண்ண அப்படி வளத்துறோம் நேத்து நாங்க பேசணும் இந்த அமைச்சர் இன்னையா பேசுறாங்க அது அதுக்கு ஒத்திருக்கீங்க இந்த பட்டா நாம ஒரு விளக்கம் சொன்னாரு பாக்க தருமோ அவர் பேரு என்ன அ

கிழக்குல சூரியன் கூட முளைக்கலாம் ஆனா தமிழ்நாட்டுடைய மூளை முடுக்கல கூட தாமரை முளைக்க வாய்ப்பு இல்ல வாய்ப்பே ஒரே நேரத்துல தாயின் தந்தை மடைத்தால் தாயின் குரலுக்கு ஓடு ஏன் சொன்னால் தாயின் காலடியில் தான் சொர்க்கம் நடிகர் தாயம் சொல்றாரு இருக்காங்க பாருங்களுடைய உமாக்கள் தாய்மார்கள் திருமுகத்தான் பார்த்து சொல்றேன் எங்களினுடைய கடைசி தொண்டில் நிற்கும் வரை அவருடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் இருந்து சொல்லுறேன் எப்படியா கடைசி யாருங்க அவ்வளவு சீக்கிரம் தலால் சொல்ல முடியாது அதுக்கு அவ்வளவு புரோசிஜர் இருக்கு ஒரு ஆட் தலை சொல்றதா அவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு

எல்லாருமே இஸ்லாமியர்கள் முடிக்க அடிச்சு அவ்வளவு பேர் அன்பு நீட்டா ஆர்கனைஸ் பண்ணி நீட்டா முடிச்சு தலைவர்கள் எல்லாம் இந்த பக்கம் புதுசில் எப்படி இவ்வளவு திட்டம் அவங்க எப்படி உட்காருவாங்க என்ன சாப்பிடுவாங்க அவங்க எங்க வந்து தூவா பண்ணுவாங்க எங்க ப்ரேயர் பண்ணுவாங்க அப்படி கட்சிமா அப்பதான் புதுசில் சொன்னாரு சார் பிறந்தது நான் ஒரு இந்து குடும்பத்தில் இருக்கலாம் என்ன வளர்த்தது ஒரு இஸ்லாமிய குடும்பம் சொன்னவர்கள்

ஆக்ட்டு பூர்வமான ஆசிரியர் வந்து இருக்கும் எங்கள் புதுச்சேராளில் எங்களை வந்து ஒழுங்காக வழியிடறாரு எந்த அடுத்த ஒரு அறிக்கையில் கூட மாநிலமழி விட்டால் கூட அடிப்பாரு ஏன் மாந்த மொழி விட்டீங்க கூடுங்க மரியாதையான ஒரு கட்சிதான் தான் தமிழில் நிலப்பரப்புல தமிழரை விட்டு கடகம் மட்டும்தான் என்பதை சொல்லி போட்டதுக்குரிய புதுச்சேராவில் கூட இருக்கிறார் கீழே குமார் மலைக்கஞ்சர் அணிகள் மணி வினேசன் எல்லோருமே அதெல்லாம் ஒன்றும் கவலைக்கூடாதுங்க நீங்கள் அங்க கரெக்ட் பண்ணாய்ங்க கண்டிப்பா எலெக்ஷன் குற தமிழ்நாடே ஆடையே கரெக்ட்ட டை இருந்தல இருக்க மூளிகிறோம் சொன்ன எல்லா வாக்கியம் பிரியாப்பு அப்படி போயிடும் நம்ம பீட்டிங் பீட்டிங்னு சொல்றவங்க என்ன பேசுறாங்க காரையில பேட்டி எடுக்கறங்களா மோடிக்கு பயம் இல்ல ஈடிக்கு பயம் இல்ல சாயங்காலம் டெல்லில பார்த்தா கையை பிடிச்ச தெய்வமே மோடி தெய்வமே என்ன கையை தாலால எக்குற தெய்வமே இன்னா சார் அப்படி கேட்டா இப்படி சொல்றானே அவர் விதியை காபாத்து போறாரு எங்க என்ன விதியை காபாத்து போறாரு நீங்க பேசலாமா

நீட்டு வைக்கப்படும் விவசாய கடன் முடித்து வைக்கப்படும் கல்வி கடன் முடித்து வைக்கப்படும் இந்த சேப்பாக்கம் சொல்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி முடித்து வைக்கப்படும்